வணக்கம், நான் குணா, நானும் தமிழும் அலைவரிசையிலிருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போறது தமிழரின் பெருமை, அறிவு, மனித நேயம், நெறி, இப்படி அனைத்தையும் ஒரே நூலாக நமக்கு கொடுத்த உருவாக்கிய ஒரு சான்றோனை பற்றி தான். அவர்தான் திருவள்ளுவர். அவர் யார், அவர் வாழ்ந்த காலம் எது, அவர் எழுதிய நூல் என்ன, இப்படி எல்லாத்த பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க, திருவள்ளுவரின் உலகத்துக்குள்ள நம்ம நுழையலாம். திருவள்ளுவர் யார் தெரியுமா? அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. அவர் ஒரு சான்றோன், ஒரு சிந்தனையாளர், ஒரு கவிஞர், ஒரு தத்துவ ஞானி. இரண்டு வரிகள்ல முழு வாழ்க்கை சத்தியத்தை சொல்லியவர். அவர் பெயரிலேயே ஒரு அர்த்தம் இருக்கு. திரு என்பது புனிதம், வள்ளுவர் என்பது அறவாண்மை. அதாவது புனிதமான அறிவுடையவர் என்பதுதான் அதுக்கு அர்த்தம். அவர் எங்க பிறந்தார் என்ற கேள்விக்கு பல பதில்கள் இருக்கு. சில வரலாற்று ஆதாரங்கள் சொல்லுது அவர் மயிலாப்பூர்ல தான் பிறந்தார்னு. சிலர் சொல்றாங்க மதுரை, சிலர் திருநாவலூர், சிலர் காஞ்சிபுரம், அப்படி பலர் பலவிதமா சொல்றாங்க. ஆனா அவர் எங்க பிறந்தார் என்பது முக்கியம் அல்ல. அவர் சொன்னது உலகம் முழுக்க எப்படி ஒளி பரப்புது அப்படிங்கிறது தான் முக்கியம். மயிலாப்பூர்ல இன்னைக்கும் ஒரு பெரிய திருவள்ளுவர் கோயில் இருக்கு. அங்க ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் வந்து இன்னைக்கும் அவருக்கு மரியாதை செலுத்துறாங்க. திருவள்ளுவர் எந்த காலத்தில் வாழ்ந்தார் அப்படின்ற கேள்விக்கான பதிலுக்கு அறிஞர்கள் பலரும் பல கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. சிலர் சொல்றாங்க அவர் கிமு 4ஆம் நூற்றாண்டு காலத்துலதான் வாழ்ந்தார் அப்படின்ட்டு. சிலர் சொல்றாங்க அவர் கிபி 1ஆம் நூற்றாண்டு முதல் 5ஆம் நூற்றாண்டு இடையே வாழ்ந்தவர் அப்படின்ட்டு. அதாவது அவர் வாழ்ந்தது சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஏன் இந்த மாறுபாடு தெரியுமா? அவர் காலத்தை நிரூபிக்க நேரடியா நம்ம கிட்ட எந்த எழுத்து ஆதாரமும் இல்லை. ஆனா திருக்குறள்ல அவர் பயன்படுத்திய சொற்கள், அவர் குறிப்பிட்ட சமூக பழக்க வழக்கங்கள், அரசியல் அமைப்பு, இதையெல்லாம் பார்த்தா அவர் சங்க காலத்தின் இறுதி பகுதியில் தான் வாழ்ந்திருக்கணும் அப்படின்னு பல மொழி ஆசிரியர்கள் சொல்றாங்க. கல்கி, ஜியு போப், திருநா சுப்பிரமணியன், காமுபா போன்ற ஆய்வாளர்கள் அவரை கிமு 1ஆம் நூற்றாண்டு அல்லது கிபி 1ஆம் நூற்றாண்டு மனிதராக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாடு அரசு ஒரு அழகான முடிவு எடுத்தது. அது என்னன்னா திருவள்ளுவர் ஆண்டு கணக்கு அப்படின்னு ஒண்ணு அவங்க உருவாக்கினாங்க. இந்த கணக்குப்படி திருவள்ளுவர் ஆண்டு என்பது கிறித்துவ ஆண்டு தொடக்கத்திலிருந்து 31 ஆண்டுகள் கழித்து, அதாவது கிமு 31ஆம் ஆண்டில் திருவள்ளுவர் பிறந்தார் அப்படிங்கிறத அரசு ஏற்றுக்கொண்டது.
திருவள்ளுவரோட தந்தை அதித்தன், தாய் பகவதி அப்படின்னு சில நூல்கள் குறிப்பிடுகின்றன. ஆனா இது உறுதியான செய்தி கிடையாது. ஏன்னா அவர் வாழ்ந்த காலம் 2000 ஆண்டுகளுக்கும் மேலானது. திருவள்ளுவருடைய மனைவி பெயர் வாசுகி அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு குழந்தைகள் இருந்தார்களா அப்படின்ற கேள்விக்கு எந்த தெளிவான பதிலும் இல்லை. பண்டைய நூல்கள்ல நேரடியான ஆதாரமும் இல்லை. ஆனா சில மக்கள் மரபுகள் சொல்லுவது அவர்களுக்கு 2 குழந்தைகள் இருந்ததாகவும் அவர்கள் திருக்குறள் நெறிகளை தொடர்ந்ததாகவும் கதைகள் கூறுகின்றது. எந்த ஆதாரமும் இல்லாததால இது நம்பிக்கை அளவில்தான் சொல்லப்படுகிறது. திருவள்ளுவரோட வாழ்க்கை மிகவும் எளிமையானது. சிலர் சொல்றாங்க அவர் நெசவாளர் அப்படின்னு, அதாவது தினமும் நூல் நெசவிட்டு வாழ்ந்தவர். ஆனா அவர் நெசவிட்டது நூலை மட்டுமல்ல, அவர் வாழ்க்கை நெறியையும் நெசவிட்டார். அவரின் வேலை சாதாரணமாக இருந்தாலும் அவர் மனசு உலகத்தை முழுக்க புரிந்து கொண்ட மனசு. அதனால்தான் அவர் எழுதியது எல்லா தலைமுறைக்கும் பொருந்தது. திருவள்ளுவர் எழுதிய நூலின் பெயர் திருக்குறள். அதில் அவர் 133 அதிகாரங்களை எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 திருக்குறள்கள் அடங்கியுள்ளது. ஆக மொத்தம் 1330 குறள்கள் கொண்டதுதான் திருக்குறள். அதை அவரு 3 பாகங்களா பிரிச்சிருக்கார். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பால் என்பது நல்லொழுக்கம், கடவுள், மனித நெறி பற்றி சொல்லுது. பொருட்பால் என்பது அரசியல், பொருளாதாரம், கடமையை பற்றி சொல்லுது. காமத்துப்பால் மனசு, காதல், உறவு இதை பற்றி சொல்லுது. ஒவ்வொரு குறளும் இரண்டே இரண்டு வரிதான். ஆனா அந்த 2 வரியில நாம வாழற மொத்த வாழ்க்கை அர்த்தத்தையும் அவர் சொல்லியிருக்கார். சிலர் சொல்வாங்க வள்ளுவர் சமணர் அப்படின்ட்டு, சிலர் சொல்வாங்க அவர் சைவர்ன்ட்டு. ஆனா உண்மையில் அவர் எந்த மதத்தையும் சார்ந்தவர் அல்ல. அவர் மனித மதத்தை சொல்லியவர். அவர் சொன்னது மதம் வேறா இருந்தாலும் மனம் ஒன்றா இருக்கணும்ன்றதுதான். அதுதான் திருக்குறளின் உயிரே. அதனாலதான் உலகம் முழுக்க எல்லா மதத்தினரும் இந்த நூலை மதிக்கிறாங்க. இன்றும் திருவள்ளுவரோட சிலை கன்னியாகுமரியில 133 அடி உயரமா இருக்கு. அந்த 133 அடி அவர் எழுதிய 133 அதிகாரத்தை குறிக்குது. அந்த உருவம் கடலுக்குள்ள நிக்குது. அதாவது அறிவு எப்போதும் அசையாது, அது எல்லாத்துக்கும் விளக்கமா நிக்கும் அப்படின்னு சொல்வது போல நிக்குது. அவரோட பேர்ல பல்கலைக்கழகங்கள், தெருக்கள், புத்தகங்கள், விருதுகள் இப்படி பல நம்மளோட தமிழ்நாட்டுல இன்னும் அவரோட பெருமையை சொல்லிக்கிட்டு தான் இருக்குது. திருக்குறள் உலகம் முழுக்க 80க்கும் மேற்பட்ட மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அது தமிழ உலக வரைபடத்துல நிறுத்திய நூல். Gandhi, Nelson Mandela, Martin Luther King, doctor Radhakrishnan அனைவரும் திருக்குறளின் தத்துவத்தை பாராட்டியவர்கள். அது ஒரு மத நூல் அல்ல, அது ஒரு வாழ்க்கை நூல்.
திருவள்ளுவர் நமக்கு கற்றுக் கொடுத்தது, செல்வம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நெறி இருந்தா மனுஷன் உயர்ந்தவன். அவருடைய திருக்குறள் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய நூல். அது ஒரு வழிகாட்டி, ஒரு வாழ்வியல் தத்துவம், ஒரு ஒளிக்கோல். அதனால்தான் தமிழர்கள் பெருமையோடு சொல்லிக்கலாம், நமக்கு வள்ளுவர் இருக்காரு, நாம என்னைக்குமே வழி தவற மாட்டோம்னு.
அடுத்த வீடியோவில் இது போலவே இன்னொரு பயனுள்ள செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குணா, நானும் தமிழும் அலைவரிசையிலிருந்து. நன்றி.